கனமழை காரணமாக கர்நாடக மாநிலம் KRS அணையிலிருந்து காவிரியில் வினாடிக்கு 80,000 கன அடி உபரிநீர் திறப்பு. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை பதவி நீக்க வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் கார்கே தலைமையில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். தேர்தல் ஆணையத்துக்கும் காங்கிரசுக்குமான பிரச்சனையை விவாதிக்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம் அல்ல என கிரண் ரிஜிஜு திட்டவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் எண்ணேகொல் புதூர் படேத்தலால் ஏரி கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றுமாறு அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். வாக்காளரின் உரிமையை உறுதிப்படுத்தும் ஆவணமாக ஆதாரை ஏற்க தேர்தல் ஆணையத்தை தடுப்பது எது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. தேர்தல் முறைகேடு குறித்து புகார் அளித்த எதிர்க்கட்சிகளை நடுவண் அமைச்சர் சுரேஷ் கோபி குரங்குகள் என விமர்சித்ததால் சர்ச்சை. அமைச்சர் ஐ. பெரியசாமி மீதான சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்ற ஆணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP ராதாகிருஷ்ணனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி பேதமின்றி ஆதரிக்க எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 60 பேர் உயிரிழப்பு, 37 பேர் உணவுக்காக காத்திருந்தவர்கள் என தகவல்.